இலங்கையில் ஏற்பட்ட திட்வா புயல் பேரிடர் காரணமாக பாதிக்கப்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கு மக்களுக்கு BEHIND ME FOUNDATION பல உதவிகளை வழங்கி வருகின்றது. தொடர்ந்தும் 2-3 நாட்களுக்கு அத்தியாவசிய தேவைகளான குடிநீர், உலருணவுப் பொருட்கள், மருந்துகள், பெண்களுக்கான அடிப்படை தேவைகள், குழந்தைகளுக்கான டயப்பர்ஸ் ஆகியவற்றை வழங்கி வருகின்றது. அந்த வகையில் இன்று வவுனியா செட்டிக்குளம் கிறிஸ்தவ குளம் பகுதியில் உள்ள வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டு இருப்பிடங்களை இழந்து முகாம்களில் தங்கியிருக்கும் 70க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கான உலர் உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதிகள் வவுனியா BEHIND ME கிளை அலுவலகத்திலிருந்து கொண்டு செல்லப்பட்டு வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. நீங்களும் குறித்த அனர்த்தத்தில் சிக்கியிருக்கும் நம் உறவுகளுக்கான உதவிகளை வழங்க விரும்பினால் இலங்கையிலும் கனடாவிலும் உங்களுடைய உதவிகளை வழங்கக்கூடியதாக இருக்கும். இலங்கையில் கார்த்தி 077 44 04 963, கனடா SA Nilan 0014 16 56 42 481. வாழ்விடத்தையும் சகல உடைமைகளையும் இழந்து போராடும் நம் மக்களுக்கு நாங்கள் வழங்கும் ஒத்துழைப்பும் ஆதரவும் பலரின் உயிரை காக்கும் உந்து சக்தியாக அமையப் போகிறது. எல்லோரும் ஒன்றிணைந்து துயரை வெல்வோம், மக்களை காப்போம்.